வணக்கம்ப்பா. இந்த மழை காலத்தில் தொற்று நோய் பரவும். அப்படி பரவாமல் இருக்கணும்னா நம்ம குழந்தைகள வந்து இந்த தேங்கின தண்ணிகளில் விளையாட விடக்கூடாது. போகும்போதே அதுகளுக்கு ஆசையாக இருக்கும், போய் சல்லு சல்லுன்னு காலில் மிதித்து விளையாண்டுட்டு வருங்க. அப்படி விளையாண்டா விளையாட விடக்கூடாது, நம்ம பத்திரமா பார்த்துக்கறணும். அப்புறம் வெளியில் போயிட்டு வந்தாலே பெரியவங்களோ சின்னவங்களோ நல்லா கை காலையெல்லாம் சோப்பு போட்டு கழுவிடணும். இது கழுவி சுத்தமாக காலெல்லாம் தொடச்சிடணும். இல்லாட்டி சேத்து புண்ணு அந்த மாதிரியெல்லாம் வரும். அதுலேயும் தொற்று வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சுத்தமாக கை காலுக்கெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி தேய்ச்சி சோப்பு போட்டு கழுவிடணும். அப்புறம் இந்த வெளியில் போகும்போது வயறு கீறு அறுந்து விழுந்து கிடக்கும். அதெல்லாம் பா அறுந்து விழுந்து அந்த பக்கத்தில் கூட போகக்கூடாது, நம்ம தள்ளி தூரமாக வந்துடணும். ஏன்னா இந்த காற்று மழைக்கு கரண்ட்டு ஒயர் கூட அறுந்து விழுந்து கிடக்கும். அப்புறம் இந்த இடி மின்னல் வ- வந்த நேரம் நம்ம ஃபோன் பேசுகிறதோ இல்லை டிவி போடுறதோ இப்படி மின்சார உபகரணங்களை நம்ம உபயோகிக்கக்கூடாதுப்பா. அப்புறம் ஈர கையினால் போய் சுவிட்சை போடுறது செய்கிறது அந்த வேலையெல்லாம் செய்யவே கூடாது. வயசானவங்க வெளியே போகும்போது வழுக்கி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வெளியே போகும்போது துணை இல்லாமல் வெளியே போகாதீங்க. இல்லாட்டி வெளியவே இந்த ரொம்ப மழை நேரத்தில் வெளியே போகாமல் இருக்கிறது நல்லது. மழை காலத்தில் வந்து உணவில் இஞ்சியும் பூண்டும் அதிகமாக சேர்த்துக்கிறணும். இஞ்சி சளி பிடிக்காமல் பார்த்துக்கிறோம், வயிற்று பிரச்சனை இருந்தாலும் சரியாயிக்கிறோம். அதனால் மிளகு நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணக்கூடியது, சளி பிடிக்காமல் பார்த்துக்கிறோம். அதனால் உணவில் நல்லா மிளகு சேர்த்து நல்லா சாப்பிடுங்க. கா மிளகா காரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு மிளகு காரத்தை நல்லா சேர்த்து சுறு சுருக்குன்னு நம்ம சாப்பிட்லாம்.